சென்னையில் 17 வயது சிறுமியை கம்பத்தில் கட்டி வைத்து பாலியல் வன்கொடுமை செய்ய முயற்சித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிறுமி இரவில் தன் வீட்டிலிருந்து கழிவறைக்கு செல்வதற்காக வெளியில் வந்த நிலையில் அவரது வாயை பொத்தி கம்பத்தில் கட்டி வைத்து பாலியல் வன்கொடுமை செய்ய முயற்சித்துள்ளனர். இதுகுறித்து புகார் அளிக்கப்பட்ட நிலையில் சம்பந்தப்பட்ட இருவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
சென்னை பூந்தமல்லியை அடுத்த நசரத்பேட்டையில் பெண்ணிடம் திருப்புலியை காட்டி மிரட்டி நகை பறித்த பட்டதாரி இளைஞரை போலீசார் கைது செய்தனர். அண்மையில் அந்த பெண்ணின் வீட்டிற்குள் நுழைந்த அஜய்குமார் என்ற இளைஞர் திருப்புலியை காட்டி அவரை தவறாக வீடியோ எடுத்ததாகவும் பின்னர் நகையை அபகரித்துக் கொண்டு வெளியில் கூறினால் வீடியோவை வெளியிட்டு விடுவதாக மிரட்டியதாகவும் தெரிகிறது. இதைத் தொடர்ந்து கோவை சென்ற அஜய்குமார் போலீசில் சிக்கினார். முன்னதாக அவர் போலீசாரின் பிடியிலிருந்து தப்பிச் சென்றபோது தவறி விழுந்ததில் கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். விருதாச்சலத்தில் நிலத்திற்கு தண்ணீர் பாய்ச்சிக் கொண்டிருக்கும் போது அறுந்து கிடந்த மின்கம்பியை மிதித்து விவசாயி செல்வம் பரிதாபமாக உயிரிழந்தார். கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் விவசாயி உயிரிழந்த தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அவரது உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக விருதாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மின்துறையின் அலட்சிய போக்கால் உயிரிழந்த செல்வத்தின் குடும்பத்தினருக்கு 50 லட்சம் ரூபாய் இழப்பீடு மற்றும் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என கூறி பாமகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.